அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தை புகழ்ந்து சூரத்துல் கலமுடைய 4வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். நபியே, நிச்சயமாக நீங்கள் நற்குணத்தில் உயர்ந்த அந்தஸ்தை, மகத்துவத்தை பெற்றவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புகழ்ந்து சொல்லுவான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடங்களிலும் ஒழுக்கத்தை, நற்குணத்தை, தன்னுடைய தனிச்சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அப்படித்தான் சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்படுத்தினார்கள். நீங்கள் எங்கு இருந்தாலும் நீங்கள் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும், நற்குணத்தோடு இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பண்படுத்தினார்கள். அந்த சஹாபாக்களும் நமக்கு அதுதான் எடுத்து சொன்னார்கள். நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி ஒழுக்கத்தோடு இருங்கள், உங்களுடைய பேச்சிலே ஒழுக்கம் வேண்டும், உங்களுடைய செயல்பாடுகளிலே ஒழுக்கம் வேண்டும், எல்லா விஷயங்களிலும் ஒழுக்கம் நிரம்பி இருக்க வேண்டும் என்று சஹாபா பெருமக்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடங்களிலும் ஒழுக்கத்தோடு இருக்க சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுடைய ஒழுக்கத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. ஊர்களிலே அல்லாஹுக்கு பிடித்தமான இடம் எது தெரியுமா? மசாஜிதுஹா. அந்த ஊர்களில் இருக்கின்ற, அந்த நகரங்களில் இருக்கின்ற பள்ளிவாசல்கள் தான் அல்லாஹுக்கு பிடித்தமான இடம். வ அபுகதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. ஊர்களிலே நகரங்களிலே இருக்கின்ற இடங்களிலே ஆக அல்லாஹுக்கு பிடிக்காத கோபத்தை தருகின்ற இடம் அஸ்வாகுஹா, அந்த ஊரனுடைய கடை வீதிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடை வீதியில் என்ன நடக்கும், எப்படி பேச்சுகள் இருக்கும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டும் விதமாக கடை வீதிகள், மார்க்கெட்டுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பள்ளிவாசல்கள் எப்படி இருக்க வேண்டும், அந்த பள்ளிவாசலுடைய தொழுகையாளிகள் எப்படி இருக்க வேண்டும், அந்த தொழுகையாளிகள் வருகின்ற நேரத்தில் எப்படி சிறப்பு பெற்றிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி குல்லு ஹத்வத்தின் தம்ஷீஹா இல ஸலா, நீங்கள் தொழுகைக்காக வைக்கின்ற ஒவ்வொரு எட்டும் சதகா, நன்மை, தர்மம் தருகின்ற நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க வீட்டிலேருந்து ஒது செஞ்சுட்டு வரீங்கன்னு சொன்னா வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக, நன்மையை பயன் பெறக்கூடியதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அது மட்டுமல்ல, மற்றொரு ரிவாயத்தில் இப்படி வருகிறது, ஒருவர் வீட்டிலிருந்தே ஒது செய்து வருகிறார் என்று சொன்னால் அவர் வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருடைய ஒரு தரஜா, ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. இதெல்லாம் எதை தொட்டு? பள்ளிவாசலை தொட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படியும் ஹதீஸிலே இருக்கிறது, நாளை மறுமையில் எந்த ஒரு நிழலும் இல்லாத இடத்திலே 7 நபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபஅத்துன் யுதில்லுஹுல்லாஹ் லில்ல யௌம அர்ஷிலில்லிஹி, அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய அதற்கு கீழ் நிழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 நபருக்கு தருவானாம், 7 கூட்டத்தாருக்கு தருவானாம். அதிலே ஒருவர் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், ஒரு மனிதர் அவருடைய இதயம் பள்ளிவாசலோடே சம்பந்தப்பட்டிருக்குமே, எதை போனாலும் எங்கே போனாலும் பள்ளிவாசல் பள்ளிவாசல் என்று யார் இருப்பாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நிழலே இல்லாத அந்த நேரத்திலே, அந்த மறுமையினுடைய அந்த மஹ்ஷருடைய நேரத்திலே அர்ஷுக்கு கீழ் என்ன செய்வான்? நிழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். இது யாருக்கு? பள்ளிவாசலோடு சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய நபருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இது போன்ற பல்வேறு சிறப்புகள் பள்ளிவாசலோடு தொடர்பு இருக்கின்ற, பள்ளிவாசலில் இருக்கின்ற குப்பைகளை அகற்றக்கூடியவர்கள், பள்ளிவாசலை ஒளிமயமாகக்கூடியவர்கள், பள்ளிவாசல்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர், பள்ளிவாசலுக்காக ஒரு செங்கலை கொடுத்தால் அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கத்திலே ஒரு மாளிகை இருக்கிறது. மம்பனால் இல்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் ஒரு பள்ளிவாசலுக்காக வேண்டி ஒரு செங்கலை நெட்டி கொடுக்கிறாரோ நாளை மறுமையில் அவருக்கு உயர்ந்த சொர்க்கமான அந்த ஜன்னத் என்பது என்ன செய்கிறது, இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலை தொடர்பு படுத்தி சொன்னார்கள். எனவே பள்ளிவாசல் என்பது அல்லாஹுடைய சின்னம். அந்த பள்ளிவாசலுடைய மகிமை, அந்த மகத்துவத்தை, அந்த மாண்பை நம் மனதிலே நிறுத்த வேண்டும். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் செய்ய சொன்னார்கள் என்பதையும் நாம் விளங்க வேண்டும். எதை செய்யக்கூடாது பள்ளிவாசலிலே அதையும் நாம் விளங்க வேண்டும். பள்ளிவாசல்ல பேசக்கூடிய இடம் அல்ல. பள்ளிவாசல் என்பது ஜன்னலில் இருந்து துப்புகின்ற இடம் அல்ல. பள்ளிவாசலிலே நம்மளுடைய பாக்கெட்டிலிருந்து எடுத்து போடுகின்ற குப்பை போடுகின்ற இடம் அல்ல. யாரையோ அதட்டுகின்ற இடம் அல்ல. பள்ளிவாசல் என்பது குர்ஆன் ஓதக்கூடிய இடம், தொழுகக்கூடிய இடம், ஜிக்ர் செய்யக்கூடிய இடம். எந்த அளவுக்கு ஹதீஸ் ஷரீஃப்ல வருதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. இஅ்திகாஃப் இருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுடைய மகத்துவத்தை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன சத்தம் கேட்குது பாருங்க. இப்ப நான் பயான் பேச முடியுதா? இது மாதிரி எத்தனை நபர்களுடைய தொழுகை. இதை ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்வது கிடையாது, தவறாக நினைக்க கூடாது. இது அப்படியே அல்லாஹ் என்ன செய்கிறான், காட்டி தருகிறான். எவ்வளவு நபர்களுடைய சிந்தனைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். எதை சொல்றாங்க பாருங்க. ஒருவர் வெளியில உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறார், சத்தமா ஓதிக்கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப்ல இருக்கிறாங்க, திரைக்குள்ள இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி திரை போட்டு வச்சிருப்பாங்களா இல்லையா பள்ளிவாசலுக்குள்ள, அது போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரைக்குள்ள இருக்கிறாங்க. ஒருவர் சத்தமாக குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திரையை நகர்த்திட்டு, ஏன் நீங்கள் சத்தமாக ஓதுகிறீர்கள், சத்தமாக ஓதாதீர்கள், தொழுவக்கூடியவர்களுக்கு அது தொந்தரவு தரக்கூடியதாக இருக்கும், அவரை நோவினைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எதை? குர்ஆன் ஓதுறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கிறது, ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. குர்ஆன் ஓதுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் தொந்தரவு தரும் வண்ணமாக நீங்கள் ஓதாதீர்கள். யாருமே இல்லைங்க, நான் சத்தமா ஓதலாம். யாருமே தொழுகலை, நான் சத்தமா ஓதலாம். ஆனால் ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அப்படி சத்தமாக ஓதுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கும் பொழுது நாம் பேசுவது எப்படி கூடும்? நாம் ஒருத்தரை அதட்டுறது எப்படி கூடும்? ஒருவரை அழைப்பது எப்படி கூடும்? ஒருபோதும் கூடாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் லொஹரோ அல்லது அசரோ ஜமாத்தோட தொழு வச்சுட்டு இருக்கிறாங்க. இமாமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பின்னால் இருந்த ஒரு சஹாபி, தெரியாதவர்களுக்கு அது ஜஹரா தொழுவணுமா சிர்ரா தொழுவணுமா தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் இல்லாமல் தொழு வைக்கிறாங்க. அப்பொழுது அவர் பாட்டுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பிச்சவங்க சப்பிஹிஸ்ம ரப்பிகல் அலா அப்படின்னு அந்த சூறாவை என்ன செஞ்சாங்க, ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. தொழுகெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை அழைத்து சொன்னார்கள், ஏன் நீங்கள் சத்தமாக ஓதினீர்கள்? நீங்கள் ஓதுவதினால் உங்களுடைய இமாமுக்கு அது தொந்தரவு தராதா? அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் ஓதினால் நீங்கள் செவி மட்டும் தான் சாய்த்து கேட்க வேண்டுமே தவிர நீங்கள் ஓத வேண்டிய அவசியம் இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி பல இடங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுடைய மகத்துவத்தை, பள்ளிவாசலுடைய மாண்பை பேணி நடக்க சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன் ஓதுறதுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, நாம செல்போன் பார்க்கறதுக்கு அல்லது தொழுக 4 பேர் உட்கார்ந்து பேசுறதுடைய இடம் அல்லையே. உள்பள்ளி வாசலில் ஒருபோதும் உட்கார்ந்து என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. உமர் ரலியல்லாஹு தஆலா ஹலீஃபாவா இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சாயிபுனு யசீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் பள்ளிவாசலுக்கு வெளியே தூங்கி கொண்டிருந்தேன். பள்ளிவாசலுக்கு வெளியில நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ஹலீஃபா அவர்கள் வந்து என்னை எழுப்பினார்கள். எழுப்பி உள்ளே ஏதோ சத்தம் கேட்கிறது, யார் என்று பாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இரு நபர்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்கள அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. இருவர்களும் வந்தார்கள். மின் ஐன அன்துமா, நீங்க எங்கிருந்து வந்திருக்கிறீங்கப்பா அப்படின்னு புதுமுகங்களாக இருக்கின்ற அவர்களை பார்த்து கேட்டார்கள். சொன்னார்கள், மின் அஹ்லி தாயிஃப், நாங்க தாயிஃப்ல இருந்து வந்திருக்கிறோம், நாங்க தாயிஃப்ல இருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே சொன்னார்கள் அமீருல் முஃமினீன் ஹலீஃபா அவர்கள், நீங்கள் மட்டும் மின் அஹலில் பலத், இந்த மதீனாவாசிகளாக இருந்திருந்தால் லஅவுஜஅதுகுமா, உங்கள் இருவரையும் நான் தண்டித்திருப்பேன், சாட்டையால் அடிச்சிருப்பேன்னு சொன்னாங்க. பேசக்கூடாது. பள்ளி வாசலில் குர்ஆன் ஓத வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும், தொழுக வேண்டுமே தவிர நம்மளுடைய வீண் பேச்சுகள், நம்மளுடைய வீட்டு பேச்சுகள், நம்மளுடைய வியாபார பேச்சுகள் இதையெல்லாம் பள்ளிவாசலில் ஒருபோதும் கூடாது. பள்ளிவாசலில் விற்பதை பற்றியும் வாங்குவதை பற்றியும் ஒருபோதும் பேசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒருவர் பேசுவதை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு அல்லாஹ் பர்க்கத்தை செய்ய வேண்டாம் என்று நீங்கள் பதுவா செய்யுங்கள் சொல்லியிருக்கிறாங்களாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒருவர் வியாபாரத்தை பற்றி, கொடுப்பதை பற்றியோ அல்லது வாங்குவதை பற்றியோ ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால், அப்படி நீங்கள் செவிமடுத்தால் அல்லாஹ் உங்களுக்கு லாபம் தராமல் போகட்டும், லாபமே உனக்கு உண்டாகாம போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு கடினமான வார்த்தை, எவ்வளவு பெரிய கடினமான வார்த்தை அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியும் ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது. ஒரு சஹாபி, கிராமத்து வாசி, ஆராபி என்று சொல்வார்கள் கிதாபுகள்ல, அவர் வந்திருக்கிறாங்க. இரவு நேரம் இஷா ஆயிருச்சு. ஒரு ஒட்டகத்துல வந்திருக்கிறாங்க. ஒரு உயர்ந்த ஒட்டகம் அது. அவங்க அந்த ஒட்டகத்தை மஸ்ஜித் நபவிக்கு வெளியே கட்டி போட்டாங்க. இஷா தொழுதாங்க. அங்கேயே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, படுத்துட்டாங்க. காலையில எந்திரிச்சு பார்க்கறாங்க, ஒட்டகத்தை காணோம். காலையில பார்க்கறாங்க, ஒட்டகத்தை காணோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், தொழுக வைத்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாம் சலாம் கொடுத்த உடனே அந்த மனிதர் எந்திரிச்சிட்டாங்க. என்னுடைய ஒட்டகத்தை காணவில்லை, யாராவது பார்த்தீங்களா, யாராவது பார்த்தீங்களா அப்படி என்ற ஒரு சத்தம் போட ஆரம்பித்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? லா ரத்தல்லாஹ அலைக், அல்லாஹ் உனக்கு கொடுக்காமையே போகட்டும், அது காணாமே போகட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆச்சரியமா இருக்குதல்ல, ஒரு தொலைந்து போனவர் பதறி கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு சொல்கிறார்கள், லா ரத்தஹா அலைக், அல்லாஹ் உனக்கு அது கொடுக்காமையே போகட்டும், அது திருப்பி கொடுக்காமையே போகட்டும், அது தொலைந்தே போகட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில பேசியிருக்கிறாங்க. இப்படியும் ஹதீஸிலே இருக்கிறது, மன் சமிஅ யன்ஷுது லால்லத்தன் ஃபில் மஸ்ஜித், பள்ளி வாசலிலே தொலைந்து போன ஒரு விஷயத்தை யார் சத்தமிட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறாரோ அப்படி ஒருவரை கேட்பதை நீங்கள் பார்த்தால் ஃபல் யகுல் லா ரத்தஹா அலைக், அல்லாஹ் உனக்கு அது கொடுக்காமலே போகட்டும் என்று உங்களுடைய நாவிலும் நீங்கள் சொல்லுங்கள் என்று இந்த உம்மத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அசத்து வாட்ச் காணா போயிருச்சு, நம்மளுடைய பாக்கெட்ல இருந்து செல்போன் காணா போயிருச்சு, நம்ம கேட்கக்கூடாதா? சத்தமிட்டு கேட்கக்கூடாது.
செருப்பு காணா போனாலும் சரி, அது வெளியே தான். பள்ளிவாசலுக்குள்ளில் எந்த ஒரு சத்தமும் இருக்கக்கூடாது என்பது ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கின்ற விஷயம். ஆனா நாம எப்படி எப்படியெல்லாம் பேசுறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பள்ளிவாசல் என்பது குர்ஆன் ஓதுவதற்கும் தொழுவதற்கும் திக்ர் செய்வதற்கான இடம் மட்டுமே தவிர நான்கு நபர்கள் உட்கார்ந்து கொண்டு நம்மளுடைய வியாபார விஷயத்திற்காகவோ வீட்டு விஷயத்தையும் பேசுவதற்கான இடம் அல்ல. எனவே நாம் எந்த ஒரு நேரத்திலும் என்ன செய்யக்கூடாது? வீண் பேச்சுக்களை, துனியாவுடைய பேச்சுக்களை நம்மளுடைய பள்ளிவாசலுக்குள் கொண்டு வரக்கூடாது. இப்படியும் ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது, லா தகூமு ஸாஅத்து, மறுமை நாள் என்பது ஏற்படாது, ஹத்தா யதபாஹன் நாசு ஃபில் மசாஜித், பள்ளிவாசலிலே தங்களுடைய பள்ளியை பற்றி பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடிய அந்த நேரம் வரும் வரை, வராத வரை கியாமத் என்பது வராதாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். எங்களுடைய மினாரா பார்த்தீங்களா, எங்களுடைய கார்பெட் பார்த்தீங்களா, எங்களுடைய ஏசி பார்த்தீங்களா, இப்படி என்று மக்கள் பள்ளிவாசலே அமர்ந்து கொண்டு பேசிக் கொள்வார்கள். அந்த நிலை வராத வரை கியாமத் வராது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே ஹஸ்ரத், அது கரெக்டா தானே வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை தருகிறார்கள், இது கியாமத்துடைய அடையாளம். பள்ளிவாசலிலே உட்கார்ந்து பெருமைப்படுத்தி பேசிக்கொள்வது பள்ளிவாசலுடைய அது கியாமத்துடைய அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. எனவே பள்ளிவாசலுக்குள் வந்தால் திக்ர் ஓத வேண்டும். நாம் ஓதுகின்ற ஒவ்வொரு திக்ரும் மிக முக்கியமானது. அதுவும் பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு நாம் ஓதுகின்ற அந்த ஒவ்வொரு நன்மைக்கும் 10 மடங்கல்ல 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவனா இருப்பான். நம்ம வீடுகளுக்கும் பள்ளிவாசலுக்கும் நம்ம யோசிச்சு பார்க்கணும், இங்க வந்தா எவ்வளவு மன நிம்மதி கிடைக்கிறது. வீட்டில் இருந்தா அந்த சத்தம் இந்த சத்தம், ஆனா பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது நமக்கு ஒரு மன நிம்மதி என்பது, ஒரு சக்கீனத் என்பது என்ன செய்யணும், கிடைக்கணும். அதையும் நம்ம இழக்கக்கூடிய ஒரு இடமாக பள்ளிவாசல் அந்த பேச்சின் காரணமாக வீண் துனியாவுடைய விஷயங்களுக்கு பேசக்கூடிய நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, ஆகக்கூடாது. பள்ளிவாசலுடைய தேவைகளை நம்ம பார்க்கணும். நம்மளுடைய வீடுகளுடைய தேவை அலங்காரம் அப்படி இப்படின்னு பார்க்கிறோம். அதே போன்றுதான் பள்ளிவாசலுக்குன்னு வரும் பொழுது பள்ளிவாசலுக்கு இந்த தேவை இருக்கிறது, அது தேவை இருக்கிறது பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல பர்க்கத்துகளை நமக்கு கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவி உள்ள தொழுவுக்கு வராங்க. இஷாவுடைய நேரமாக இருக்கு, அப்படி பிரகாசமா இருந்துச்சு, ஒளிமயமா இருந்துச்சு. அப்பொழுது வந்து கேட்டாங்க, எப்படி இந்த ஒளி வந்தது, எப்படி இந்த வெளிச்சம், இருட்டா தானே இருக்கும் அந்த காலத்துலலாம், எவ்வளவு இவ்வளவு பிரகாசமா இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே தமீமு தாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்தாங்க. யார சொல்லல்லா, நான் வியாபார விஷயமா ஷாம் நகரத்துக்கு போயிருந்தேன், அங்க இந்த விளக்குகளை பார்த்தேன், அந்த விளக்குகளை இங்க கொண்டு வந்தேன், வீட்டுக்கு வைக்கலாம்னு நினைக்க இல்ல, பள்ளிவாசலுக்கு வைக்கணும்னு நான் பள்ளிவாசல்ல கொண்டு வந்து என்ன செஞ்சேன், வச்சேன்.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், நவ்வரல்லாஹு அலைக ஃபித் துன்யா வல் ஆகிரா. தமீம் அவர்களே, உங்களுடைய இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒளிமயமானதாக ஆக்குவானாக. யாருடைய துவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா. பள்ளி வாசலுக்கு ஒருவர் உதவுகின்ற நேரத்தில், பள்ளி வாசலுடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, அம்மா அறிந்து கொள்ளுங்கள், லவ் கானத் லீ இப்னதுன், எனக்கு மட்டும் வேறொரு மகள் இருந்திருந்தால் ல அன்கஹ்துஹா, அந்த பெண்ணை உங்களுக்கு நான் திருமணம் முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 4 பெண் பிள்ளைகளும் முடிச்சு கொடுத்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் 4 பெண் பிள்ளைகளும் முடிஞ்சிருச்சு. ஒருவேளை எனக்கு மட்டும் மகள் இருந்திருந்தால் தமீமே உங்களுக்கு நான் என்ன செய்திருப்பேன், மனம் முடித்து கொடுத்திருப்பேன். ஏன்? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நீங்க ஒளிமயமாக்குனீங்க, எனவே என்னை உங்களை என்னுடைய குடும்பத்திலே ஒருவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று யார் சொன்னாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க. பக்கத்துல இருந்த ஒரு சஹாபி நௌஃபல் இப்னு ஹாரிஸ், அவங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவினர்கள்ல வரக்கூடியவங்க. அவங்க சொன்னாங்களா, யார சொல்லா உங்களால் அந்த செயலை செய்ய முடியல, நானாவது அந்த செயலை செய்யிட்டா, அவருக்கு நான் திருமணம் முடிச்சு கொடுக்கட்டா, என் பொண்ணு அல்லது என்னுடைய அடிமை பெண்ணு நான் திருமணம் முடிச்சு கொடுக்கட்டா, தாராளமாக முடித்து கொடுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்களுக்கு திருமணத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தினாங்க. அந்த திருமணம் முடிந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்களாம், தமீம் தாரிமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களாம், யார சொல்லலா, அதே ஷாம் நகரத்திலே நான் ஒரு படிக்கட்டுகளை பார்த்தேன், ஒரு படிக்கட்டை பார்த்தேன், அதை மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுல நீங்க நின்று பயான் பேசினா அது எல்லா மக்களுக்கும் தெரியக்கூடியதா இருக்கும் என்று சொல்லி மிம்பரை உருவாக்கி கொடுத்தார்கள் தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா. இந்த மிம்பரை ரெடி பண்ணி கொடுத்தாங்க தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா. இப்படி பல சேவைகளை செய்ததினால் தான், பள்ளிவாசலுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தனால் தான் அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருந்தது. சங்கைமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, பள்ளிவாசலுக்கு நம்ம நல்லது செய்கிறோமோ இல்லையோ, தொழுகையாளிகளுக்கு எப்பவுமே தொந்தரவு தரக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய செல்போனோ அல்லது நம்முடைய வாய் பேச்சோ எதுவும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. பள்ளிவாசல் என்பது ஜிக்ர் செய்வதற்கும் தொழுவதற்கான இடம். வருகிறோமா, நாம் தொழுதோமா, அதை என்ன செய்ய முசாஃபா அதோட என்ன செஞ்சுக்கணும், நம்ம இருந்திருக்கணும். ஒரு வேலும் துனியாவுடைய பேச்சை பேசிக்கொண்டு நாம் செய்கின்ற அமலே குறைவானது, நன்மையே குறைவானது, அதை அழிக்கக்கூடியதாக என்ன செய்யக்கூடாது, நம்மளுடைய அமல்கள் ஆகிடக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம செய்யக்கூடிய நல்லது நல்லதை தான் செய்யணும். தீயதை செய்து அல்லது தீயின் பக்கம் போய் நம்மளுடைய அமல்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, குறைஞ்சிடக்கூடாது. எனவே நாம் எந்த அளவிற்கு நன்மையை செய்வதற்காக வேண்டி நாடுகிறோமோ அதே போன்று தீய செயல்களை விட்டும் நாம் தவிர்த்து இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பள்ளிவாசலுடைய மகத்துவத்தை மாண்பை விளங்கி பேணி நடப்பதற்கான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. பள்ளிவாசலில் ஒழுக்கத்தோடு எந்த ஒரு பேச்சும் வீண் பேச்சும் துனியாவுடைய பேச்சும் இல்லாமல் செயல்படுவதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் பரிபூர்ணமாக நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.